பல கோடிகளுக்கு ஒரே வாரிசான தன் மகளை தன்னிடம் வேலை செய்யும் அனாதைக்கு திருமணம் செய்து வைக்க காரணம் என்ன? அதன் பின்னால் இருக்கும் மர்மம் என்ன? பிச்சைக்காரன் என நினைத்து கணவனை விவாகரத்து செய்த மனைவி, நூறு கோடிக்கு மேல் கொடுத்த தோழியின் கணவனை வாங்கிய பணக்கார தோழி, சென்னையின் மிகப்பெரிய தொழிலதிபர் மதிவாணனின் ஒரே செல்ல மகள் தான் சந்தனா. அப்பாவின் தொழில் வெற்றிக்கு சந்தனா எடுக்கும் சின்ன சின்ன முடிவுகளும் தான் காரணம். எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து முடிவெடுக்கும் சந்தனா ஒரு பரம ஏழை டெலிவரி பாயை ஏன் காதலித்து திருமணம் செய்து கொண்டாள் என்பது அவளுக்கே புரியாத புதிராக இருந்தது. பெற்றோரின் எதிர்ப்பையும் மீறி முழு மனதாக ஹரிஷை திருமணம் செய்து கொண்டாள் சந்தனா.
இதோட உனக்கும் எங்களுக்கும் இருந்த எல்லா சம்பந்தமும் முடிஞ்சு போச்சு. இனி என் வீட்டு பக்கமே உன்னை பார்க்க கூடாது. கிளம்பு.
இப்படிதான் நடக்கும் என்று சந்தனாவுக்கு ஏற்கனவே தெரிந்திருந்தாலும் தன்னுடைய அப்பா இந்த அளவுக்கு கோபப்படுவார் என்று அவள் நினைக்கவே இல்லை.
ஹரிஷ், என்ன நடந்தாலும் உன்னை விட்டு போக மாட்டேன், பாத்துக்கலாம்.
சூரிய வம்சம் படத்தில் முன்னேறுவது போல நிஜ வாழ்க்கையில் முன்னேறுவது சுலபம் கிடையாது என்று சந்தனாவுக்கு அப்போது தெரியவில்லை. முடிந்தவரை ஹரிஷுடன் இணைந்து குடும்பத்தை நடத்தி சமாளித்து விடலாம் என்று சந்தனாவுக்குள் ஒரு வைராகியம் இருந்தது. காரணம், சந்தனாவுக்கு ஒரு மிகப்பெரிய கம்பெனியில் மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட் வேலை கைவசம் இருந்தது. அந்த கம்பெனியில் வேலை செய்ய இஷ்டமே இல்லாமல் இருந்த சந்தனா எப்போது அந்த வேலையை விடலாம் என்று காத்துக் கொண்டிருந்தாள். ஆனால் நிரந்தர வேலை இல்லாத ஹரிஷையும் தன்னை விரட்டியடித்த அப்பாவையும் நம்பி அந்த வேலையை விட முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தாள். அவளுக்கு திருமணமானது ஆபீஸில் எல்லோருக்கும் தெரிந்தாலும் கூட ஸ்டேட்டஸ் கருதி ஹரிஷ் தான் தன்னுடைய கணவன் என யாருக்கும் தெரியாமல் மறைத்து வைத்திருந்தாள். ஒரு நாள் சந்தனா தன்னுடைய டிஃபன் பாக்ஸை மறந்து வைத்துவிட அதை கொடுக்க சந்தனாவின் ஆபீஸிற்கு வந்துவிட்டான் ஹரிஷ்.
ஹரிஷ், உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் ஆபீஸ் பக்கம்லாம் வராதுன்னு. நான் சொல்றத ஒரு தடவை கூட கேட்கவே முடியாதா உன்னால?
சந்தனா, நீ டிஃபன் பாக்ஸை மறந்துட்ட, அதை கொடுக்கலாம் தான் வந்தேன்.
நான் ஒரு வேளை சாப்பிடாம இருந்தா ஒன்னும் செத்து போயிட மாட்டேன்.
முதன் முதலாக சந்தனாவின் வார்த்தைகள் அவனை கடுமையாக பாதித்தது. தன் மனைவி பசியாக இருப்பாள் என்று நினைத்து அவன் செய்த நல்ல காரியம் அவனை உடைத்து போட்டது. ரெண்டே வருடத்தில் அவர்களுடைய காதல் பயணம் தடம் புரண்ட ரயில் போல மாறியது. ஒரு நாள் சந்தனா வழக்கத்தை விட தாமதமாக ஆபீஸ்க்கு வந்து கொண்டிருந்தாள்.
காவியா, ஏன் எல்லாரும் இங்க நிக்கிறீங்க? ஏதாவது பிரச்சனையா?
சந்தனா, நம்ம மேனேஜர் செம கடுப்புல இருக்கான். அதுவும் உன் மேல செம கோவத்துல இருக்கான்.
நீ பண்ண ஒரு தப்பால இந்த கம்பெனிக்கு கோடிக்கணக்கில் லாஸ் ஆயிருக்கு. நம்ம காம்படிட்டர்ஸ் எல்லாம் நம்ம தலை மேல ஏறிட்டாங்க தெரியுமா? மேனேஜிங் டைரக்டர் உன்னை இப்பவே இப்பவே கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ள சொல்லி இருக்காரு.
மேனேஜர் பேசியதற்கு மறுபதில் கூட பேச முடியாமல் உடைந்து நின்றாள் சந்தனா. என்ன தவறு செய்தோம் என்று கேட்கும் தைரியம் கூட சந்தனாவுக்கு இல்லை. கண்கள் கலங்கியபடி ஆபீஸை விட்டு வெளியேறினாள். கடும் கோபத்தோடு வீட்டுக்கு வந்த சந்தனா மேனேஜர் அவள் மீது இறக்கி வைத்த கோபம் மொத்தத்தையும் காரணமே இல்லாமல் ஹரிஷ் மீது இறக்க ஆரம்பித்தாள்.
நீ எல்லாம் ஒரு ஆம்பளையாடா? பொம்பளை மாதிரி துணி துவைச்சுக்கிட்டு சமைச்சு போட்டுக்கிட்டு பாத்திரம் கழுவிக்கிட்டு வீட்லயே இருக்க, வேற வேலையே இல்லையாடா? உன் கூட இருந்த இந்த ரெண்டு வருஷத்துல ஒரு நல்லது நடக்காதான்னு ஏங்கி ஏங்கி செத்துட்டு இருக்க.
ஹரிஷுடன் அவள் இணைந்து வாழ்ந்த வாழ்க்கையில் அவளுக்கு கிடைத்தது என்னவோ அவமானம் மட்டும்தான். சந்தனா மீண்டும் தன்னுடைய குடும்பத்தில் சேர்ந்து கொள்வதற்காக தன் அப்பாவிடம் மன்னிப்பு கேட்டு கெஞ்சிக் கொண்டிருந்தாள். ஆனால் அதற்கு சந்தனாவின் அப்பா மதிவாணன் வைத்த நிபந்தனையை கேட்டுதான் சந்தனாவிற்கு தலை சுத்த ஆரம்பித்தது.
நம்ம கம்பெனி ப்ராஜெக்டுக்கு நூறு கோடி ரூபாய் வரைக்கும் ஃபண்டு தேவைப்படுது. அதை நீ பண்ணா இந்த குடும்பத்தோட மகளா மட்டும் இல்ல, இந்த குடும்பத்தோட வாரிசாகவும் மாற முடியும்.
சந்தனாவுக்கு முதலில் ஞாபகத்திற்கு வந்தது அவளுடைய கல்லூரி நண்பன் அசோக். அசோக்கிற்கு இந்தியாவின் மிகப்பெரிய மீடியாவான தியானா மீடியாவில் தொடர்பு இருந்தது. அவனுடைய உதவியை பயன்படுத்தி தங்களுடைய கம்பெனி பிசினஸ்க்கு முதலீடு செய்ய வைக்கலாம் என்று சந்தனா நம்பினாள்.
என் பொண்டாட்டியே என்ன நம்ப மாட்டா, நீ எப்படி என்ன நம்புற சந்தனா?
சந்தனாவின் தேகத்தை உச்சி முதல் பாதம் வரை காம கண்களோடு விரசமாக பார்த்து ரசித்தான்.
நோ வே. தியானா மீடியாவுக்கு போய் சும்மா ஒரு பேச்சுவார்த்தையை நடத்திட்டு உன்கிட்ட வந்து பொய் சொல்லுவேன். அதை நம்பி நீ என் கூட பார்ட்டி பண்றதுக்கு ரெசார்ட்டுக்கு வருவ. அங்க வச்சு நான் காலேஜ்ல கண்ட கனவெல்லாம் உன்னை வச்சு நிறைவேற்றிப்பேன். சந்தனா, கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
ஆ
தியானா மீடியா உங்களோட கம்பெனியில இன்வெஸ்ட் பண்றதுக்கு ஒத்துக்கிட்டாங்க.
oh, thank you so much.
So night party உண்டு இல்ல?
ஷூர்.
பார்ட்டியை கொண்டாடுவதற்காக அசோக் சந்தனாவை ரிசார்ட்டுக்கு அழைத்துச் சென்றான். அசோக் முடிந்தவரை சந்தனாவை தொட்டு பேச முயற்சித்துக் கொண்டிருந்தான். சந்தனா அதிலிருந்து எப்படி தப்பிப்பது என்று தெரியாமல் விழிப்பிதுங்கியிருந்தாள். அசோக் செய்யும் சில்மிஷத்திலிருந்து சந்தனாவை காப்பாற்ற சரியாக அந்த நேரத்தில் அங்கே வந்தாள் அவளுடைய தோழி கௌதமி. கௌதமியுடன் சந்தனா ரிசார்ட்டிலிருந்து தப்பிச் சென்றாள். அசோக் போட்ட அத்தனை திட்டங்களும் நாசமாகிவிட சந்தனா தப்பித்து விட்டதாக நினைத்துக் கொண்டிருந்தாள். கௌதமியும் சந்தனாவைப் போலவே ஒரு மிகப்பெரிய பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்தவள். சந்தனா இடையில் ஒரு ஏழை வாழ்க்கையையும் வாழ்ந்ததை பற்றி மூச்சு விடாமல் அவளிடம் சொல்லி முடித்தாள். சந்தனா தன்னுடைய செல்போனில் இருந்த ஹரிஷ் போட்டோவை கௌதமியிடம் காட்டினாள். ஆனால் ஹரிஷ் முகத்தை பார்த்த கௌதமிக்கு அவளுடைய கண்களை அவளாலேயே நம்ப முடியவில்லை.
வாட்? இவர உன்னோட புருஷன்? <laughs> சீரியஸ்லி? நான் உனக்கு நூறு கோடி தரேன்.
What?
S, காசுக்கு பதிலா நீ அவரை ப்ராப்பரா டிவோர்ஸ் பண்ணி எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
இதை கேட்டு அதிர்ச்சியாகி போன சந்தனா நூறு ரூபாய்க்கு கூட தகுதியில்லாத ஹரிஷுக்கு நூறு கோடி ரூபாய் வரை கொடுப்பதற்கு இந்த பரம்பரை கோடீஸ்வரி கௌதமி ஏன் ஆசைப்பட வேண்டும் என்று புரியாமல் தவித்தாள். கௌதமி கொடுத்த நூறு கோடி ரூபாயை வைத்து பிரச்சனையை சரி செய்துவிட்டு வீட்டுக்குள் வந்தாள். இது எதுவுமே தெரியாத ஹரிஷ் அவள் மீது காதல் மழை பொழிந்து கொண்டிருந்தான். சந்தனாவும் விவாகரத்துக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பதை மறைத்துக் கொண்டு அவனுடன் பாசமாக இருப்பது போல நடித்துக் கொண்டிருந்தாள். அவன் வீட்டில் வெட்டியாக இருப்பது சந்தனாவின் அம்மாவிற்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. கௌதமி பேசிய வார்த்தைகளால் ஏற்கனவே அவன் மீது சந்தேகத்தில் இருந்த சந்தனாவுக்கு அவனுடைய செயல்பாடுகள் மீண்டும் சந்தேகத்தை கிளப்பியது. ஹரிஷ் தனிப்பட்ட முறையில் யாருக்கோ இமெயில் அனுப்புவதை கூட சந்தனா கவனிக்க மறக்கவில்லை. அதை பற்றி ஏதாவது கேட்டால் ஹரிஷ் கண்டுக்காமல் தன் வேலையை பார்க்க சென்று விடுவான். தன் மாமியார் முன்பு ஒரு வீட்டு வேலைக்காரன் போல அடிமையாக நடந்து கொண்டு தன் மீதான சந்தேகங்களை மறக்கடித்து விடுவான் ஹரிஷ். தன்னுடைய தோழியின் நகைக்கடை திறப்பு விழாவிற்காக ஆடம்பரமாக கிளம்பிக் கொண்டிருந்தாள் சந்தனா.
அம்மா,
என்ன சந்தனா?
அழகா இருக்கண்ணா.
ஆ, ஆ
சந்தனா, நானும் வரேன்.
ஆ டே பரதேசி, அந்த இடத்துக்கு பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் வருவாங்க. நீ எல்லாம் இங்க பாத்ரூம் கழுவதான் லாய்க்கி, அதை செய். சரிம்மா, நான் கிளம்புறேன்.
ஓகே.
சந்தனா சொகுசாக காரில் செல்ல ஹரிஷ் பஸ் ஏறிதான் மேகாவின் கடை திறப்பு விழாவிற்கு சென்றான். அந்த ஷோரூம் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு வழியாக அங்கே வந்து சேர்ந்தான் ஹரிஷ். எதற்காகவும் காத்திருக்காமல் மேகாவின் அழைப்பை ஏற்று கடைக்குள் நுழைய முயற்சிக்க அவனை ஒரு செக்யூரிட்டி தடுத்தார்.
யாரா நீ இப்படி கேவலமா ட்ரெஸ் போட்டுக்கிட்டு நீ பாட்டுக்கு உள்ள போற?
ஹரேஷ் அங்கே செக்யூரிட்டியுடன் வாக்குவாதம் செய்து கொண்டிருப்பதை பார்த்த சந்தனா கோபமாக அங்கே வந்தாள்.
உன்னதான் இந்த பக்கமே வரக்கூடாதுன்னு சொன்னேன்ல.
சந்தனா அவனை அடித்த அந்த நொடி நகைக்கடையின் ஓனர் மேகா அங்கே வந்து சேர்ந்தார். காரிலிருந்து இறங்கிய மேகா சட்டென எதையோ அடையாளம் கண்டுகொண்டு சந்தனாவை நோக்கி நடந்து வர சந்தனா மகிழ்ச்சியாக வரவேற்றாள்.
ஹாய் மேகா.
ஆனால் சந்தனாவை ஓரம் கட்டிவிட்டு ஹரிஷை நோக்கி சென்ற மேகா,
ஹாய் ஹரிஷ் சார், நீங்க இந்த சின்ன ப்ரோக்ராம்க்கு வருவீங்கன்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. நீங்க இங்க வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks sir. Chandana, thank you. நீங்க ஹரிஷ் சாரோட ஒய்ஃப்னு தெரியும், அதனால தான் நான் உன்னையும் இன்வைட் பண்ணேன். ஆனா சாரும் சேர்ந்து வந்தது என்னோட பெரிய அதிர்ஷ்டம்.
அந்த வார்த்தைகளை எல்லாம் கேட்ட சந்தனாவுக்கு பூமியே இரண்டாக பிளந்து உள்ளே போவது போல இருந்தது. அப்படி யார்தான் இந்த ஹரிஷ்? சந்தனாவின் வீட்டு வேலை செய்யும் ஒரு பிச்சைக்காரனாக இருக்கும் அவனை பார்த்து மேகா ஏன் பணிவாக பேச வேண்டும்? சந்தனாவின் உயிர் தோழி கௌதமி எதற்காக நூறு கோடி ரூபாய் கொடுத்து ஹரிஷை தனக்கு திருமணம் செய்து வைக்க சொல்லி கேட்க வேண்டும்? ஹரிஷ் பற்றிய உண்மை முன்பே கௌதமிக்கு தெரியுமா? நூறு கோடி ரூபாயை வாங்கிய சந்தனா தன் அப்பாவின் கட்டளையை நிறைவேற்றுவாளா அல்லது அதை திருப்பிக் கொடுத்து விவாகரத்தை ரத்து செய்வாளா? சந்தனாவை அடைய அசோக் போட்ட அடுத்தடுத்து சதித்திட்டம் என்ன? இந்த அதிரடியான பிளாக் பஸ்டர் கதையை பல லட்சம் பேர் கேட்டு ரசிச்சா மாதிரி நீங்களும் கேட்கணுமா? அப்போ பாக்கெட் எஃப்எம் இன்ஸ்டால் பண்ணி இந்த கதையை இலவசமா கேட்டு என்ஜாய் பண்ணுங்க. இது King.